சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 10ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூலை 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, 5ஆம் வளர்பிறை காலை 6:30 மணி வரை, தொடர்ந்து ஆறாம் தேய்பிறை நாளை காலை 4 மணி வரை, உத்தரட்டாதி விண்மீன் இரவு 7:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 810வது திருக்குறள். விழையார் விழையப்படுவ பழையார்கள் பண்பின் தழைப்பிரியாதார். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. செருமரு தண்டு வத்தேரமநாதர்கள் உருவமருவப்படாதொடும்பர்தம் முறைகொளேல் திருமருவும் பொய்கை சூழ்ந்த தேவன்குடி அருமருந்தாவன அடிகள் வேடங்களே. சேடதேவன்குடி தேவர் தேவந்தனை மாடமோங்கும் பொழின் மல்குதன் காழியான் நாடவல்ல தமிழ் ஞான சம்பந்தன பாடல் பத்தும் வல்லார்க்கில்லை யாம் பாவமே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மடலாழித்தாமரை ஆயிரத்திலொன்று மலர்க்கண் இடந்து இடலுமே மழிவான்கோல சுடராழி நெடுமாலுக்கருள் செய்தானை தும்பியுரி போர்த்தானை தோழன் விட்ட அடலாழித் தேருடைய இலங்கைக் கோனை அருவரை கீழடர்த்தானை அருளார் கருணைக் கடலானைக் கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. ராம சிவசெயல் சுவாமி, சுரூபானந்த சாமி வளவனூர், பாலயோகி சாமி மேலமங்கலம் ஆகிய அருளாளர்களோடும் புள்ளிருக்கு வேலூராம் வைத்தீஸ்வரன் கோயில், திரு வால்போக்கி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரசு வடிவ உத்தரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. இரக்க முன்னறியாது எழுதூதுவர் வரக்களித்தவர் வற்றுதன் முன்னமே அரக்கனுக்கருள் செய்த வாட்போக்கியார் கரப்பதும் கரப்பார் அவர் தங்களுக்கே. சிவஞான போதம். செம்மலர் முந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 30. தெளிவு உயிர்க்கு அரண் விளக்குதல், மயக்கு அவன் திரோபவிக்குதல், தேகம் விழிவையுற்றல் சங்காரம் இங்கு இதாகிதம் மேவுதல் திதி தோற்றமுள சிருட்டி ஏழம்பை நோதலின் உனையும் பிறரையும் நாடி தளர்வதும் மகிழ்வதும் அமைந்து உள்ளமே சம்புவை மறந்தாயே. கைலை குருமணி அவர்கள் அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. சேர்ந்து அடியார் பணி செய்து திருமுன்றில் கசிந்து உருகி கூத்தமதி உறுதி கொள்ளக் கூறு தமிழ் நூலாய்ந்து பார்வுகழும் வீர சைவம் பரவிடவே செந்தமிழால் ஆர்வமுடன் போற்றிடவே அன்பு நெறி தருவாயே என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.